கீழ்கட்டளை பகுதி கழக அதிமுக சார்பில் முதல் சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களின் இருநூற்றி அறுபத்தி எட்டாவது குருபூஜை விழா. அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்த அதிமுக நிர்வாகிகள். சென்னை அடுத்த கீழ்கட்டளை பகுதி கழக அதிமுக சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களின் இருநூற்றி அறுபத்தி எட்டாவது குருபூஜை விழா அதிமுக பிரமுகர் ரஜினிகாந்த் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக துணை செயலாளருமான ப தன்சிங், முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவரும் பல்லாவரம் பகுதி செயலாளருமான ஜெயபிரகாஷ், கீழ்கட்டளை பகுதி செயலாளர் சந்திரசேகர ராஜா கலந்து கொண்டு அழகு முத்துக்கோன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். இதில் பதினாறு பதினேழாவது வார்டு நிர்வாகிகள் விஜயகுமார், அபுபக்கர், ராமசாமி, சுரேஷ், நிஷா, ராமசாமி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போடு போடு போடு. போடு, அவன் போடு. விஜய் ஒரு கால காலில் போன வச்சுன்னு ஒரு இதுல ஓட்டின்னு நம்ம பார்த்து இப்படி நீ மாதிரி போகுதுன்னா நான் அங்கே காலி
நான் போறேன்.
எல்லாம் இருக்கிற சால்வை அப்படியே வாங்கி போடுங்க எல்லாருக்கும்.
இல்லை, இருக்கு, நான் நிறைய இருக்கு, நிறைய வச்சிருக்கேன்.
யாரும் குறை வைக்காது.
வண்டி இங்கே எடுமா, வண்டி இருக்கு பாரு, எடு. வண்டி அங்கே கொடுக்குற மாதிரி.
முருகன் வந்து போயிட்டாங்களா?
மகளே, இந்த வேணாம்,
உடம்பு முடியாது அவருக்காக அவருக்காக தான் வச்சுக்கேன்.
உள்ள வா. வண்டியில்
வண்டியே காணுமே.
நாளைக்கு ஈவினிங் கொஞ்சம் எல்லாரும் வந்துருங்க.
எங்க?
மேஸ்திரி உடம்பு சரியில்லை.
எப்ப?
ஆப்ரேஷன் பண்ணி
சொல்லவே இல்லை.
இப்பதான் சொல்றேன்.
இல்ல, அதுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லை எதுவுமே சொல்லலையே.
வா வா, என்ன டக்குனு கூட்ட முடியல, அதனால தான் வாங்கன்றேன். பைபாஸ் ஆப்ரேஷன். வா அம்மா அம்மா அம்மா.
என்ன போகணுமா?
ப்ரோக்ராம் அவ்வளோதானா? இன்னும் அடுத்து எதனா?
சங்கரன் கோயில் உங்க ஆளுன்னு வந்துட்டேன். சங்கரன் கோயிலுக்கு எங்கெல்லாம் வர மாட்டேங்கிறீங்க.
கண்டிப்பா வருவாங்க.